Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தாங்க, நம்ம விஜய் என்ன பண்ணுறாருன்னா தாலியை அவரே மறைச்சி வச்சுக்கிறாரு. மறைச்சி வச்சுட்டு வெறும் செயினை மட்டும் தான் நம்ம அரவிந்த்கிட்ட கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம அரவிந்தும் ரொம்ப நன்றி விஜய் சார், நீங்கள் தான் காப்பாற்றிட்டீங்க, இல்லைன்னா மல்லியோட செயினா திருடன் திருடிட்டு போயிருப்பான், அது வேற அவங்களோட ஃபேவரட் செயினா, அது இல்லாமல் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நம்ம அரவிந்த் thanks சொல்கிறாருங்க. நம்ம மல்லியும் ஒரு பக்கம் லைட்டாக அழுதுகிட்டே ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னாலையும் நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவர் ரொம்ப ஜென்யூனுங்க. என்ன சொல்கிறதுன்னு பார்க்குறீங்க? ஏன்னா தாலியை வந்துட்டு அவர் பாக்கெட்டில் அமைதியாக வச்சுக்கிட்டு வந்த அரவிந்த்கிட்டையும் மல்லிக்கிட்டையும் இந்தாங்க உங்கள் செயின் இதுவா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. அவருக்கு எப்படி தெரியும் இவரோட திருடு போயிடுச்சுன்னு கேட்குறீங்க? ஆமாங்க, அவங்க தான் கத்திட்டு வராங்களா, அதான் ஊருக்கே கேட்குது. கத்திட்டு வந்த செயினை இவர் வாங்கி கொடுத்துட்றாருங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இவர் தாலியை மறைச்சி வச்சுக்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறாருங்க. வீட்டுக்கு வந்துட்டு எடுத்து பார்த்துட்டு, இன்னும் என் மேலே நீ நினப்பா தான் இருக்கியா மல்லி, ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுவேன், எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் என்ன பண்ணுறது, நான் வேற வெண்பாவுக்கு அம்மா வந்து நம்மளோட ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதா வாக்கு கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், எப்படி தான் நான் உன்னை அடைவேன்னு எனக்கு ஒன்றும் புரியல, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் செய்கிற தப்பானும் தெரியல, சரியானும் தெரியல, நான் இப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷனில் மண்டே பிச்சுன்னு தாலியை கையில் வச்சுட்டு ரூமில் இருக்காரு. அந்த டைமில் கரெக்டாக ரஞ்சிதம் வராங்க. ரஞ்சிதம் வந்துட்டு எட்டி பார்க்குறாங்க, என்னடா மாமா கையில் தாலி, ஓ நம்ம கட்டுறதுக்கு இப்பயே வாங்கிட்டாரா அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையாக போய் பார்க்குறாங்க. அவர் போனதை எடுத்து, ஆனால் கட்டான தாலி இது மல்லிகை கட்டின தாலியே, இது எப்படி இங்கே வந்துச்சு, ஒருவேளை இவர் போய் சண்டை போட்டு பிடிங்கி எடுத்துன்னு வந்துட்டாரோ, பிச்சை கட் பண்ணி தூக்கிட்டாரோ அப்படின்னு ஓவர் கிரியேஷனில் இமேஜினேஷனில் நம்மளோட ரஞ்சிதா போயிட்டு இருக்கா. உடனே குண்டு பாட்டிக்கிட்ட போயிட்டு, பாட்டி பாத்தியா தாலி ஏதுடி, அதுவா மாமா போயிட்டு நம்ம மல்லி கழுத்தில் கட்டினார் இல்லையா, அதை கட் பண்ணி பிடிங்கிட்டு வந்துட்டாரு, அதை வந்து ரூமில் வச்சு பார்த்துட்டு இருந்தாரு, நான் நைஸாக போய் பார்த்து எடுத்து பார்த்து ஃபோட்டோ சுட்டுன்னு வந்துட்டேன், எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்க, நாளைக்கு என் கழுத்துக்கு வந்துடும்னு சொல்ல, குண்டு பாட்டி ஆண்டவன் ஏதோ உனக்கு நல்லது பண்ணியிருக்காண்டி பட்டுக்குட்டி, எல்லாம் உனக்கு சாதகமாகவே நடக்குது, தெறிக்க விடுறே அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம ரஞ்சித் அப்படியே குளு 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 குளுன்னு பட்டாம்பூச்சியாக பறக்குதுங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் மொட்டை மாடல எப்பயும் போல் நிலாவை பார்த்துட்டு, ஓ மல்லி மல்லி போ தள்ளி தள்ளி அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இதை கேட்டு என் பொண்டாட்டி என்ன முறைகிறா, சரி விடுங்க அது ரெண்டாவது பிரச்சனை. இப்படி பாட்டு அப்படியே இமேஜினேஷனில் பாடிட்டு டைமில் கரெக்டாக குண்டு பாட்டி பால் கொண்டு வருது. என்னப்பா எப்போ கல்யாணம் உனக்கும் ரஞ்சிதத்துக்கும் அப்படின்னு கேட்க, அது நான் முடிவு பண்ணல, வெண்பா கிட்ட கேட்டு அவ சொல்லாமல் எதுவும் பண்ண முடியாது, அவகிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்ல, உடனே குண்டு பாட்டிக்கு மூஞ்சி புசுக்குன்னு ஆயிடுது. உடனே நம்மளோட ரஞ்சிதாவுக்கு பியூஸ் போயிடுதுங்க. 100 வாட்ஸ் பல்ப் அப்படியே புசுக்குன்னு ஆயிடுச்சு. 0 வாட்ஸ் பல்ப் கூட கேவலமாக எரியுது. ஏன்னா நம்ம விஜய் இப்படி தான் ஒரு குண்டை போட்டார் இல்லையா. ஏன்னா இப்போ விஜய் மனசுல மல்லி உள்ள நுழைய ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் தாங்க, ஒரே கொஞ்சம் தான் பிடிச்சிட்டு இருக்கு ஊக்கு, அது கட்டாச்சுன்னா டோர் பட்டான்னு திறந்துரும். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.